களவும் கற்பும்.
tamil athikaaram.
பழந்தமிழர் வாழ்வு முறையை அகம், புறம் என இரு பிரிவுகளாக்கி இலக்கணம் வகுத்தது tholkapiyam. அந்த இலக்கணத்தைப் பின்பற்றியே சங்க இலக்கியங்கள் படைக்கப்பட்டன. அகவாழ்வு என்பது அன்பினை அடிப்படையாகக் கொண்டது. இந்த அகவாழ்வு களவு மற்றும் karpu என இரு கூறுகளைக் கொண்டது. ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்ட ஆணும் பெண்ணும் காதல் வயப்பட்டு தனியே சந்தித்துப் பேசிப் பழகுவதற்கு களவு எனப் பெயர். களவு வாழ்வு வாழ்ந்த இருவரும் திருமணம் செய்து கொண்டு தொடரும் வாழ்விற்கு karpu எனப் பெயர். karpu என்பது பெண்ணின் ஒழுக்கம் பற்றியது என சொல்வதெல்லாம் பழந்தமிழர் பண்பாட்டுக்கு எதிரானது. ஆரியர் வருகைக்குப் பின் பெண்கள் மீது திணிக்கப்பட்ட கருத்து அது. ஆணும் பெண்ணும் இணைந்து நடத்தும் karpu எனப்பட்ட இல்லற வாழ்வை tholkapiyam இருவகைப்படுத்தியது. ஒன்று களவு வழி வந்த karpu, மற்றொன்று களவின் வழிவராத karpu. ஆணும் பெண்ணும் காதலித்து களவு வாழ்வு வாழ்ந்து பிறகு பெற்றோர்களின் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொண்டு நடத்தும் இல்லறத்துக்கு களவு வழி வந்த karpu எனப் பெயர். இதையே தற்பொழுது காதல் திருமணம் என நாம் அழைக்கிறோம். காதல் கொண்டு களவு வாழ்க்கை வாழ்ந்திராத ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர்களது பெற்றோர்கள் திருமணம் செய்து வைத்த பிறகு அவர்கள் இருவரும் நடத்தும் இல்லறத்திற்கு களவின் வழிவராத karpu என பெயர். இதுவே தற்போதைய அரேஞ்ச்டு மேரேஜ் என்கிற நிச்சயிக்கப்பட்ட திருமணமாகும். karpu என்கிற அகவாழ்வில் நிகழும் நிகழ்வுகளை
கூடல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என ஐந்தாக வகுக்கிறது tholkapiyam.
இதில் கூடல் என்பது தலைவனும் தலைவியும் கூடி மகிழ்வதைக் குறிக்கிறது. பிரிதல் என்பது பொருளீட்டச் செல்வதற்காக தலைவன் தலைவியை பிரிவதைக் குறிக்கிறது. இருத்தல் என்பது பிரிவுக்குப் பின் நிகழும் காத்திருத்தலை குறிக்கிறது. இரங்கல் என்பது காத்திருத்தல் நீள்வதால் தோன்றும் துன்பத்தை குறிக்கிறது.
ஊடல் என்பது பிரிந்து சென்ற தலைவன் வந்த பிறகு காலதாமதத்தை காரணம் காட்டி தலைவி கொள்ளும் செல்லக் கோபத்தைக் குறிக்கிறது.
அகவாழ்வில் நிகழும் இந்த ஐந்து முக்கிய நிகழ்வுகளையும் பற்றி இலக்கியம் படைப்பதற்காக ஐந்து திணைகளை வகுத்திருக்கிறது tholkapiyam. அவைகள் முறையே குறிஞ்சித்திணை, பாலைத்திணை, முல்லைத்திணை, நெய்தல் திணை, மருதத்திணை என்பனவாகும். மகிழ்ச்சியைக் குறித்துப் பாடுவது குறிஞ்சித்திணை. பிரிவைக் குறித்துப் பாடுவது பாலைத்திணை. காத்திருத்தலைக் குறித்துப் பாடுவது முல்லைத்திணை.
காத்திருத்தல் நீள்வதால் ஏற்படும் துன்பத்தைக் குறித்துப் பாடுவது நெய்தல் திணை.
ஊடலைக் குறித்துப் பாடுவது மருதத்திணை. இந்த ஐந்து திணைகளையே அன்பின் ஐந்திணை என போற்றுகிறது tholkapiyam. ஆனால் காதல் எப்பொழுதும் பொருத்தமான இருவர்களுக்கு இடையே மட்டும் தோன்றுவதில்லையே. ஒருதலைக் காதலும் வயதில் பொருந்தாக் காதலும் தோன்றத்தானே செய்கிறது.
ஆண் விரும்பி பெண் விரும்பாமலோ அல்லது பெண் விரும்பி ஆண் விரும்பாமலோ இருப்பின் அதற்கு கைக்கிளை என்கிற திணைப் பெயரையும், வயது பொருத்தம் இல்லாத ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே தோன்றும் காதலுக்கு பெருந்திணை என்கிற பெயரையும் வழங்கியிருக்கிறது tholkapiyam.
Tamil அதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.